அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி காக்கும் தெய்வமான மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களில் கிருஷ்ண அவதாரத்தின் சிறப்பு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த கிருஷ்ணன் அவதரித்த நாள் அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்தில் இரவு நேரத்தில் தான் அவர் பிறக்கிறாரு. அவர் சிறையில் தான் இருக்கிறாரு, பிறக்கிறாரு. அவருடைய தாய் தகப்பன் வசுதேவன், தேவகி. ஆனால் அவர் வளர்றது வந்து ஆயர்பாடியில் யசோதா நந்தகோப்பன்ற அந்த அவங்க வீட்டில் தான் அவர் வளர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அவருடைய தாய் மாமன் வந்து தேவகியோட 8வது குழந்தையான கிருஷ்ணனால் அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுங்கிறதுனால கிருஷ்ணனை கொண்டுடணும்னு சொல்லி அவர் முடிவு பண்ணுறாரு. அதனால் அந்த சிறைச்சாலையிலேருந்து இவரை மீட்டு இவங்கக்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறாங்க. இவர் ஆயர்பாடியில் தான் வளர்றாரு. இப்படி சின்ன குழந்தையாக இருக்கும்போது அவர் இவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்தாலும் மிகவும் குறும்புத்தனமாக விளையாட்டுத்தனம் கொண்ட ஒரு அதிசய குழந்தையாக அவர் வளர்றாரு. கிருஷ்ணனோட லீலைகளெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கிருஷ்ணனுடைய லீலைகள்ன்ற அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிங்க. அவர் வரலாறை படிச்சிங்கன்னா தான் அவர் எப்படியெல்லாம் விளையாட்டாகவே நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காரு. விஷமத்தனமாக செஞ்சாலும் அவருக்கு எவ்வளோ வல்லமை வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர்ன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். யசோதாவுக்கே தெரியாது. முதல்ல அவன் பண்ணுற அடமெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அடிக்கிறது எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா அடக்கி வளர்க்குறதுக்கு யசோதைக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்துச்சு. ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு ஓடியாந்துருவார். அதை இது மாதிரி சண்டை தீக்கிறதே யசோதா வேலைமே இருந்துச்சு. அந்த மாதிரி விஷமத்தனம், விஷமாக ஜாஸ்தி. அவர் வந்து இந்த வெண்ணெய் எடுத்து வச்சா சாப்பிட்ருவார். அவங்க எப்போவும் வெண்ணெய் தான், அவங்க பால் தயிர் வெண்ணெய் தான் அவங்களுடைய வியாபாரமே. இடையர்கள் அவங்க அங்கே தானே வளர்றாரு அவர். அவங்களுக்கு அவர் விளையாட்டாகவே நிறைய பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவங்க அன்போடையும் ஆசையோடையும் வளர்க்குறாங்க இந்த குழந்தைய. அவங்க மட்டும் இல்லை, ஆயர்பாடியோட அனைத்து மக்களும் கிருஷ்ணன் அவ்வளோ ஆசையாக வளர்க்குறாங்க. எல்லாருக்கும் அவர் செல்ல பிள்ளையாக இருக்கிறாரு. அவ்வளோ அழகு, தெய்வீக அழகு கொண்ட அந்த குழந்தைய எல்லாரும் ஆதரிக்கிறாங்க, அன்போடு அனுசரிக்கிறாங்க. ஆனால் அவர் சுட்டித்தனம் தான் விசித்திரமாக இருக்குது. ஒரு தடவை மண்ணை அள்ளி வாயில் சாப்பிட்டுறாரு. ஆமாம், அது அவங்க யசோதா போய் வாயை திறந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தா அண்ட சராசரம், அதாவது இந்த உலகமே அவர் வாய்க்குள்ளே தெரியுது. அந்த அற்புதத்தை பார்த்து அவங்க பிரமிச்சு போயிடுறாங்க, பதபதச்சு போயிடுது. அப்போ தான் அவர் ஒரு தெய்வீக குழந்தைன்றதே அவங்களுக்கு தெரியுது. எப்படியோ ஆயர்பாடியில் கிருஷ்ணர் வளர்றாருன்னு தெரிஞ்சு அதை அவங்க தாய்மாமன் கம்சன் வந்து இவரை கொல்றதுக்கு நிறைய சதி திட்டங்களெல்லாம் செய்கிறாரு. நிறைய சக்தி வாய்ந்த மனிதர்களையெல்லாம் அனுப்புகிறாரு, அரக்கர்களையெல்லாம் அனுப்புகிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் இவர் முறியடித்து வதம் பண்ணிடுறாரு, சின்ன குழந்தையாகவே இருந்துட்டு. அப்போ இவருடைய சக்தியை பற்றி எல்லாரும் வியப்படையாமல் இருக்க முடியல. அப்படி ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது, தெய்வீக சக்தி.
தெய்வத்தின் அவதாரம் தானே அவர். மனிதனாக பிறந்தார். மனிதனாக பிறந்தனால பல கஷ்டங்களை அவர் ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாயிடுது. அப்படியே ஆயர்பாடியில் கோலாகலமாக பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் அத்தனை சந்தோஷத்தை கொடுத்து வளர்ந்த அவர் கொஞ்ச காலம் 10-12 வயசு வரைக்கும் தான் ஆயர்பாடியில் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவர் வளர்ந்த பிறகு அவருடைய கதை வந்து வேறு திசையில் திரும்பிடுது. மகாபாரதங்கிற அந்த அவ்வளோ பெரிய போர் நடக்கிறதுக்கு காரணகர்த்தாவாக கிருஷ்ணர் தான் இருக்கிறாரு. கிருஷ்ண பரமாத்மா தான் இருக்கிறாரு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த பிரச்சனையில் இவர் தூதுவராக போய் சமாதான நடவடிக்கையெல்லாம் செஞ்சு பார்க்குறாரு. எதுவும் செய்ய முடியல. சகுனி வேறு சூழ்ச்சிகள்லாம் செஞ்சதுனால எப்படியோ அந்த துரியோதனுடைய பேராசையினாலையும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லாதனாலையும் பல காரணங்களால மகாபாரத போர் மூண்டுடுது. அதில் அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக இருக்கிறாரு கிருஷ்ணன். இப்படி பல வேடங்களை அவர் தயாரிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த மகாபாரத போர் நடக்கிறதுக்கு எல்லா விதமான இதுகளையும் விஷயங்களையும் செஞ்சது கிருஷ்ண பரமாத்மா தான். அவர் இல்லாமல் அந்த போர் நடந்திருக்க முடியாது. முள்ள முள்ளால் எடுக்கணுன்றதுனால பலவித விஷயங்கள் அவர் பலவித இதோட ஒரு தந்திரமாக செய்ய வேண்டிய ஒரு கட்டாயங்கள்லாம் சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு தெரியும். மகாபாரதம் படித்தவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை ஒரு நல்லதுக்காக செய்கிறோம் அப்படின்னும் போது ஒரு தர்மம் வெல்லணும், நியாயம் ஜெயிக்கணுன்றதுக்காக அவர் நிறைய விஷயங்கள் அப்படி செஞ்சார். படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மகாபாரத போரில் தர்மமே ஜெயிச்சிச்சு, பாண்டவர்கள் தான் ஜெயித்தாங்க. எல்லாத்தையும் காரணகர்த்தாவாக இருந்த கிருஷ்ணன் மேலே நிறைய பழிப்பாவமும் வந்துச்சு. அதையும் அவர் மனப்பூர்வமாக ஏற்றுவிட்டார். இப்படி கிருஷ்ணனை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய பிறப்புங்கிறது பிறந்ததுலேருந்து அவருடைய வாழ்க்கை பூரா நடைமுறை பூரா பலவித அனுபவங்களை அவர் சந்தித்து எல்லாருக்கும் ஆனால் நல்லது தான் செஞ்சார். இன்றைக்கும் அவர் பரந்தாமன் வந்து அவர் கருணையுள்ள மனசு உள்ளவர். அது இல்லைன்னு சொல்லி நம்ம கேட்குறவங்கள ஆபத்பாந்தவன் அநாத ரட்சகன் அப்படின்னு தான் அவருக்கு ஒரு பேர் உண்டு, பாபா மாதிரி. அதனால்தான் கண்ணனும் நீயே ராமனும் நீயே நம்ம பாபா நினைக்கிறோம். பாபா வந்து எல்லாராவும் காட்சி கொடுத்துருக்கிறாரு. ராம பக்தர்களுக்கு ராமனாகவும் கிருஷ்ணர் அவங்கவுங்க யார் யார் நினைக்கிறாங்களோ அதே மாதிரி காட்சி கொடுத்துருக்காரு பாபா. இந்த இடத்துல நான் அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் இதை சொல்கிறேன். மற்றபடி இன்றைக்கி கிருஷ்ணருடைய பிறப்பை வந்து நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்க. நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் எத்தனை சந்தோஷப்படுவோமோ அவ்வளோ பெரிய சந்தோஷம் கிருஷ்ணன் வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம உலகத்தில் அவர் ஜனிச்சது.
அவ்வளோ நன்மைகளை செய்கிறதுக்கு பிறந்தார். அவர் பிறந்தனால நம்ம எல்லோரும் போற்றி கொண்டாடுவோம். அவருக்கு பிரீதியாக இருந்தாலும் செஞ்சு வைங்க. வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி அழகாக அவரை வந்து அலங்காரம் பண்ணி உருவ பொம்மைகளையோ அவர் படங்களையோ எது இருக்கோ அதை எடுத்து அவங்க வச்சு அழகாக மாலை பூ போட்டு அலங்காரம் பண்ணுங்கள். அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் வந்து முறுக்கு, சீடை, மற்ற எல்லா பட்சணங்களும் விரும்புவார். உங்களால் எது முடியுதோ அதை செஞ்சு வைங்க. மற்றும் பழங்கள் வைக்கலாம். ரொம்ப முக்கியமாக வெண்ணெய், பால், தயிர் வந்து அவருக்கு ரொம்ப பிரீதியானது. அது மூணும் கட்டாயமாக வைங்க. எதுவும் முடியலன்னா உங்களுக்கு அவல் பாயசம் கூட அவருக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஒரு ஏழை பிராமணர் குசேலர், அவர் வறுமையில் வாடி ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறார். அதுக்கு ஒரு கதை இருக்குது, அதுக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அது சச்சரித்திரத்துலேயும் வருது அந்த கதை. அந்த குசேலர் வந்து முடியாமல் பாபாவை பார்க்க போகும்போது அவங்க மனைவி வந்து ஒரு அவலை தான் கொடுக்குறாங்க. ஏழ்மையான அவங்களால அதுக்கு மேலே எதுவும் கொடுக்க முடியல. அந்த அவலை வாங்கி சாப்பிட்ட அவர் வந்து அந்த ஏழை பிராமணருக்கு வந்து சகல செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும், வீடு வாசல் மனை அரண்மனை போல் வீடு, மனைவி மக்களுக்கெல்லாம் நகை ஆபரணங்கள் ஆடைகள் இப்படி அடித்து அவங்கள ஒரு அமோகமான நிலைமைக்கு கொண்டு போகிறாரு. ஒரு பிடிச்ச பிடி அவலை அவர் சாப்பிட்டுட்டு. அப்போ அந்த அவருடைய அந்த அவலை அவர் எவ்வளோ ஒரு பிரீதியாக ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியாக சொல்லலாம். இத்தனைக்கு அவர் ஏழை, ரொம்ப ஏழை. அவரை உள்ளேயே விட மாட்டேன்றாங்க துவாரக்குள்ளே. நீங்கள் வந்து கிருஷ்ணருடைய நண்பராக இருக்கவே முடியாதுன்றாங்க காவலாளிகள்லாம். ஆனால் இந்த பிரச்சனையை பார்த்துட்டு கிருஷ்ணரே ஓடி வந்து இந்த குசேலரை அன்போட தழுவி உள்ளே கூட்டிகிட்டு போய் அவருக்கு உபசரிக்கிறார். அப்போ அவருடைய பெருந்தன்மை எதில் சொல்ல முடியும்? அவர் அவ்வளோ பெரிய மகான், அறிவா இவர் அரச பாகத்தில் இருக்கிறாரு. ஆனால் அந்த ஏழை பிராமணரை நண்பரை அவ்வளோ தூரம் உபசரிக்கிறார். இப்படியெல்லாம் கிருஷ்ணன் செஞ்சதெல்லாம் சொல்லணும்னா பல கதைகள் இருக்குது, அதை சொல்லிக்கிட்டு போகலாம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி அவரை பற்றி பேசுகிறதும் அவரை பற்றி நினைக்கிறதும் இதை நீங்கள் கேட்குறதும் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்திச்சுக்கிறேன். கிருஷ்ணனை அன்போடு வணங்குங்க. அவருடைய அருளுக்கும் ஆசிக்கும் நீங்கள் வந்து அவர் ஏற்றுட்டு உங்களை வந்து பரிபூர்ணமாக ஆசி பெறுவார், அதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பரோபகாரமான மனசு, கருணையுள்ள மனசு கிருஷ்ணனுக்கு. ஆபத்பாந்தவா அநாத ரட்சகா கிருஷ்ணா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஓடி வருவார். எளிய மனம் படைச்சவர். அதனால் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை எல்லாரும் போற்றி கொண்டாடுவோம், மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். கிருஷ்ணனுடைய அருளை பெற்று நம்ம எல்லாரும் நலம் பெற்று வாழணும்னு சொல்லி நான் வந்து பிரார்த்திச்சுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் என்னால் மீண்டும் வீடியோக்கள் போட முடியும். இல்லாட்டி எனக்கு வீடியோ போடுறதுல நிறைய மனசு தளர்வு ஏற்படுது. இது நல்லாயிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் மேற்கொண்டு என்னால் தொடர முடியும். ஏன்னா நான் கொஞ்சம் இயலாமையோடு தான் நான் இதை போடுறேன். எனக்கு வந்து பாபாவுடைய இதை சச்சரித்திர கதைகளை சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்ததில் தான் நான் இதை ஆரம்பித்தேன். ஆனால் எல்லா பக்தி கதைகளும் எனக்கு தெரியவும் தெரியும். எல்லா தெய்வங்களையும் நான் ஒரே மாதிரி வழிபடவும் செய்வேன். அது எங்கள் குடும்பத்துக்கே ஏற்பட்ட பழக்கம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எல்லாரும் நலமோடு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம்.